Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. அப்புறம் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் பார்ட்டில் நம்ம ஹீரோக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிற விஷயம் ஹீரோயினுக்கு தெரிஞ்ச உடனே அவளோட என்கேஜ்மெண்ட்டை கூட பெருசாக நினைக்காம அவள் இங்கேருந்து ஓடி போயிடுறா ஹீரோவை பார்க்கறதுக்காக. ஹாஸ்பிட்டலில் தான் நம்ம ஹீரோ இருக்கான். அவனோட நிலமையை பார்த்துட்டு நம்ம ஹீரோயினி ரொம்பவே பயந்து போயிட்டு அழுதுட்டு இருக்கா. ஆதித்யா உங்களுக்கு என்னாச்சு, எழுந்துருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவன் எழுந்துருச்சு, எனக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறான். ஒன்றும் இல்லைன்னா உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு ஃபோன் வந்துச்சு அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் நான் சும்மா ட்ராமா தான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறான். இவளுக்கு செம கோவம் வந்துடுது. ஏன் இப்படி பண்ணீங்க ஆதித்யா, உங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்னு தெரிஞ்ச உடனே என்னோட என்கேஜ்மெண்ட்டை கூட நான் ஸ்டாப் பண்ணிவிட்டு இங்கே ஓடி வந்தேன் உங்களை பார்க்கறதுக்காக. ஆனால் நீங்கள் இப்படிலாம் பண்ணி என்னத்தை நிரூபிக்கலான்னு பார்க்குறீங்க அப்படின்னு கேட்குறா. அதுதான் எனக்கும் புரியல, எனக்கு ஆக்சிடென்ட் ஆனால் உனக்கு என்ன, நீ எதுக்காக உன்னோட என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிட்டு இங்கே வரணும்? அப்போ நீ இங்கே வந்திருக்க அப்படின்னா என் மேலே இருக்கிற காதல் தான் உன்னை இங்கே வர வச்சிருக்கு, இப்போயாவது புரிஞ்சுக்கோ ஜோயா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். நான் தான் உங்களை காதலிக்கலன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்காக இப்படி திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கா. அப்போ தான் கரெக்டாக அந்த மாப்பிள்ளைக்காரனும் அங்கே வந்துடுறான். அவன் வந்து பார்க்கும் போது இவன் இப்படி வருங்கால மனைவி கிட்ட பேசுறதெல்லாம் பார்த்துட்டு இவனுக்கு செமையா கோவம் வந்துடுது. நீ எதுக்காக ஜோயாவை தொந்தரவு பண்ணிட்டு இருக்க, அவள் தான் உன்கிட்ட சொல்லிட்டால உன்னை காதலிக்கல அப்படின்னு, எனக்கும் அவளுக்கு தான் இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் ஆக போகுது, நீ ஏதோ அவள் உன்னை தேடி வந்தாங்கிறதுக்காக காதலிக்கிறான்னு தப்பாக நினச்சிக்காத, அவள் உன் மேலே இருக்கிற அக்கறைனால தான் வந்திருக்கா, ஏன்னா நீ அவளோட ஃப்ரெண்டு, அதனால தான் இங்கே வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்படியா, உனக்கு இதெல்லாம் சொன்னால் புரியாதுடா, ஏன்னா உனக்கு காதல்னா என்னன்னு தெரியாது, ஜோயாவும் உன்னை காதலிக்கல, அவள் என்ன தான் காதலிக்கிறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப இவன் இப்படியே பேசிட்டே இருக்கான். உடனே நம்ம ஹீரோயினுக்குமே கோவம் வந்துருது. என்னோட ரிங் உங்ககிட்ட தானே இருக்கு, அதை கொடுங்க, நான் இங்கேயே எல்லா பிரச்சனையும் முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இவனும் உடனே ஆர்வத்தோட அந்த ரிங்கை கொடுத்துட்டு இருக்கான். நம்ம கையில தான் அந்த ரிங்கை போட்டு விட போறாளோ அப்படின்னு சொல்லிட்டு அவளோ இவன் கண்ணு முன்னாடியே அந்த மாப்பிள்ளைக்காரனுக்கு ரிங்கை போட்டு விட்டுட்டு இப்போ எனக்கும் இவருக்கும் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமாவது நீங்கள் உண்மையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போனால் இவன் பின்னாடியே கெஞ்சிட்டு போகிறான். ஜோயா நீ இப்படிலாம் பண்ணி உன்னையே தான் நீ ஏமாத்திக்க பார்க்குற, நீயும் என்ன காதலிக்கிற, அதை ஒத்துக்கோ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப பேசுவான். அந்த மாப்பிள்ளைக்காரனுக்கு கோவம் வந்துடுது. அவன் பிடிச்சி நம்ம ஹீரோவை தள்ளி விட்டுறான். பதிலுக்கு அவனுமே இவனை அடிக்க போகும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயினி தடுத்துடுறா. போதும் நிறுத்துங்க ஆதித்யா, இதுக்கப்புறமும் ட்ராமா பண்ணாதீங்க, உங்களை கையெடுத்து கும்பிட்டு நான் கேட்டுக்கிறேன், ப்ளீஸ் என்ன போக விடுங்க, நான் உங்களை காதலிக்கவும் இல்லை எதுவும் இல்லை, இது ஜஸ்ட் ஒரு அக்கறை தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவன் இங்கேருந்து போயிட்டே இருக்கா. இவனும் பின்னாடியே கத்திட்டே இருக்கான். இங்கே பாரு ஜோயா, நீ கோவத்தில் ரொம்ப தப்பான முடிவு எடுக்கிற, அதை நினச்சி நீ பின்னாடி ரொம்ப வருத்தப்படுவ அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவன் கத்திட்டு இருந்தான். ஆனால் நம்ம ஹீரோயினி எதையுமே காதில் வாங்காமல் அங்கேருந்து அவனை கூட்டிகிட்டு போயிடுறா. வீட்டில் மாமியாரோ ஹீரோயினியை திட்டிகிட்டு இருக்காங்க. எந்த பொண்ணாவது இப்படி பண்ணுவாளா, என்கேஜ்மெண்ட்டை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ஆதித்யாவை போய் பார்க்க போயிருக்கா, அந்த பையனுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் அப்படி என்ன சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே அம்மா தான் சமாளிக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் இல்லை, என் பொண்ணும் அந்த பையனும் ஃப்ரெண்டு, ஸோ ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுங்கிற விஷயம் கேள்விப்பட்டதும் என் பொண்ணு அங்கே ஓடி போயிட்டா, மற்றபடி நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பாக எதுவும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம ஹீரோயினுமே அங்கே வந்துடுறா.
அவளை கூப்பிட்டு அப்பாவும் திட்டிகிட்டு இருக்காரு, நீ எதுக்காக அந்த பையனை பார்க்கறதுக்கு போன, அவன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு ட்ராமா பண்ணி உன்னோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துறதுக்காக தான் அவன் பிளான் பண்ணியிருக்கான், நீனும் அங்கே போயிருக்கக்கூடாது ஜோயா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்காரு. உடனே மாப்பிள்ளைக்காரன் தான் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான். இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஜோயா எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அவளுக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்டுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு ஃபோன் வந்துச்சுன்னா அவள் எப்படி போகாமல் இருப்பா, அவள் அவளோட ஃப்ரெண்டாக தானே நினைக்கிறா ஆதித்யாவா, அதனால தான் போய் பார்க்க போயிருந்தா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இன்ஃபேக்ட் நீங்கள் நினைக்கிற மாதிரி என்கேஜ்மெண்ட்டும் ஒன்றும் ஸ்டாப் ஆகலை, என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு, ஜோயா அவன் முன்னாடியே எனக்கு ரிங்கை போட்டு விட்டா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இதெல்லாம் கேட்ட மாப்பிள்ளையோட அப்பாவோ இந்த பையன் இவ்வளோ பிரச்சனை பண்ணுறான்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஏன் கல்யாணத்தை வெளிப்படையாக பண்ணணும், பேசாமல் வந்து கோர்ட் மேரேஜ் பண்ணால் என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு மாப்பிள்ளையோட அம்மா ஒத்துக்க மாட்றாங்க. அந்த பயலுக்கு பயந்துக்கிட்டு எதுக்காக நம்ம பசங்களோட கல்யாணத்தை அப்படி பண்ணணும், இது என் ஒரே பையனோட கல்யாணம், அந்த கல்யாணம் எல்லாருக்கும் முன்னாடி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவரும் அப்போ அந்த ஆதித்யாவை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துகிட்டு ஓரமாக போயிட்டு ஆதித்யாவோட அப்பாவுக்கு கால் பண்ணி திட்டி விட்டுறாரு. உங்கள் பையன் இன்னைக்கு என் பொண்ணோட என்கேஜ்மெண்ட்டை நிறுத்துறதுக்காக ஒரு ட்ராமாவே பண்ணியிருக்கான், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதுல்ல, அவன் இப்படிலாம் பண்ணி என்னத்தை நிரூபிக்கணும்னு பார்க்குறான், என் பொண்ணு தான் அவனை காதலிக்கலன்னு சொல்லிட்டால அப்புறமும் எதுக்காக உங்கள் பையன் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்காரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எதுவும் பேச வந்தாலும் இவர் பேச விட மாட்டேங்கிறாரு. இங்கே பாருங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு, உங்கள் பையனுக்கு நான் கடைசியாக ஒரு வார்னிங் கொடுக்குறேன், அவன் திரும்ப திரும்ப என் பொண்ணு விஷயத்தில் தலையிட்டான் அப்படின்னா அப்புறம் நான் உங்கள் பையன் மேலே கேஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இவருக்கு செம கோவம் வந்துருது. உடனே பையனை கூப்பிட்டு திட்டிட்டு இருக்காரு, நீ எதுக்காக அந்த பொண்ணு விஷயத்தில் தலையிடுற, அந்த பொண்ணு என்கேஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டா உனக்கு என்னடா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. டாட் நான் அவளை காதலிக்கிறேன், அப்போ அவள் எப்படி வேற ஒருத்தவனுக்கு சொந்தமாகிறது என்னால் பார்த்துட்டு இருக்க முடியும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அப்போ நீ இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணிட்டு இருக்கியா, அந்த பொண்ணு தான் உன்னை காதலிக்கலன்னு சொல்கிறாங்கல்ல, அப்புறம் ஏன் நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, இன்னைக்கு அவர் வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்காரு, நான் எதுவுமே பேச முடியாமல் அமைதியாக நின்னேன், காரணம் நீ நீ பண்ண தப்புனால தான் அவர் இன்னைக்கு பேசும்போது நான் எதுவுமே சொல்ல முடியாமல் நின்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. டாட் நான் அவளை காதலிக்கிறேன், ஸோ உங்கள் பையன் ஒரு பொண்ணை காதலிக்கிறான் அப்படிங்கும்போது நீங்கள் அந்த காதலுக்கு சப்போர்ட் தானே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நான் உன்னோட காதலுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன், நீ பண்ணுறது ரொம்ப தப்பு, அந்த பொண்ணு கரெக்டாக தான் இருக்கா, அவள் உன்னை காதலிக்கவும் இல்லை, வேற ஒரு பையனை கல்யாணமும் பண்ணிக்க போறா, ஸோ நீயும் உன் லைஃப்பில் மூவ் ஆன் ஆகி போகிற வழியை பாரு அப்படின்னு சொன்னால் இவன் உடனே கோமா, நீங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டீங்களா, சரி ஓகே, என்னோட காதல் உண்மை அப்படிங்கும் போது என் காதல் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி கோமா சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறான். இப்போ மறுநாளாக எடுத்து நம்ம ஹீரோயினிக்கு மெஹந்தி ஃபங்க்ஷன் நடக்குது. அப்போ கூட இவ நம்ம ஹீரோ சொன்ன விஷயத்தை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கா. அப்போ மாப்பிள்ளைக்காரனும் அழகாக ஜம்முன்னு ரெடி ஆகிட்டு வந்துட்டு நம்ம ஹீரோயினிக்கிட்டேயுமே மருதாணி போட்டிருக்கல அதை காட்டு அப்படின்னு தூரத்துலேருந்தே சைகையில் சொல்லிட்டு இருக்கான். உடனே அவளுமே காட்டிக்கிட்டு இருக்கா. அப்போ அங்கே மெஹந்தி போடுற பொண்ணும் அவங்க கையில் யாரோட பேர் எழுதணும் அப்படின்னு கேட்ட உடனே இவ பழசை தான் நினச்சி பார்த்துட்டு இருக்கா. அதாவது மிஸ்டேக்காக ஒரு தடவை வந்து ஆதித்யாவோட பேர் வந்து இவளோட கையில் போட்டிருப்பாங்க. ஸோ இந்த தடவையும் அதே மாதிரி தான் அந்த பொண்ணு எழுதிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு அவள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த பொண்ணை திட்டிகிட்டு இருக்கா. நீங்கள் எப்படி ஆதித்யாவோட பேரை என்னோட கையில் எழுதலாம், எனக்கு அர்ஷத் கூட தான் கல்யாணம் ஆக போகுது, அவரோட பேரை தான் நீங்கள் என் கையில் எழுதியிருக்கணும், எதுக்காக நீங்கள் வந்து ஆதித்யாவோட பேரை எழுதுனீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவளையே மீறி அவளை அறியாமல் அவள் கத்திக்கிட்டே இருக்கா. அப்போ தங்கச்சிக்காரி தான் வந்து சமாதானம் பண்ணிகிட்டு இருக்கா. அப்படிலாம் எதுவும் இல்லைக்கா, அவங்க எந்த ஒரு தப்பும் பண்ணலை, அவங்க வந்து உங்கள் கையில் வந்து ஆதித்யாவோட பேரெல்லாம் எழுதலைக்கா, நீங்கள் ஏன் அப்படி யோசிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அப்போ தான் அவளுக்கு ரியலைஸ் ஆகுது, நம்ம ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறா. இங்கே பாருங்கக்கா, இப்போவும் ஒன்றும் கெட்டு போகல, நல்லா யோசிச்சு பாருங்கள், நீங்கள் நிஜமாவே யாரை காதலிக்கிறீங்க அப்படிங்கிறது புரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறா. இவளுக்கு ஒரே குழப்பமா இருக்குது, என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்கா. அப்புறமா பொண்ணையும் மாப்பிள்ளையும் ஒன்றா உட்கார வச்சுட்டு ஃபஸ்ட்டு அப்பா டான்ஸ் ஆடி காட்டுறாரு, அதுக்கப்புறம் அம்மா அப்புறம் தங்கச்சின்னு சொல்லிட்டு எல்லாருமே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம ஹீரோயினியும் இவங்கள பார்க்காம அவள் வந்து ஆதித்யாவை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கா. இவங்க டான்ஸ் ஆடுறதை பார்க்கும்போது ஆதித்யா டான்ஸ் ஆடுறது தான் ஞாபகத்துக்கு வந்துட்டு போகுது. அப்போ திடீர்னு லைட் ஆஃப் ஆகுது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கும் போது அப்போ அங்கே நம்ம ஆதித்யா தான் வரான். அவன் இங்கே வந்து எதுவுமே நடக்காத மாதிரி நம்ம ஹீரோயினி முன்னாடி டான்ஸ் ஆடி காட்டிட்டு இருக்கான். இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க எல்லாருக்கும் செமையாக கோவம் வந்துட்டு இருக்கு. மாமியார் வர திட்டிட்டு இருக்காங்க, எதுக்காக இந்த பையன் திரும்ப இங்கே வந்திருக்கான், ஏதாவது கலாட்டா பண்ண போறானா அப்படின்னு கேட்டா அவன் இது மாதிரி பண்ணி நம்மளோட அட்டென்ஷனை அவன் பக்கம் திருப்புறதுக்காக தான் அப்படிலாம் பண்ணிட்டு இருக்கான், நீங்கள் எதுவும் கண்டுக்காதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பையன் சமாதானம் பண்ணி வைக்கிறான். அதுக்கப்புறம் இவனும் டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு நம்ம ஹீரோயினி கிட்ட வந்து, என்ன கல்யாணம் பொண்ணே, நீ தானே இன்னைக்கு டான்ஸ் ஆடணும், சந்தோஷமா இருக்கணும், ஆனால் நீ அமைதியாக உட்காந்துருக்க, சரி வா டான்ஸ் ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ கையை பிடிச்சி டான்ஸ் ஆட கூப்பிட்டுட்டு இருக்கான். அப்பங்க மாப்பிள்ளைக்காரனும் வந்து நம்ம ஹீரோயினோட கையிலேருந்து அவனோட கையை விலக்கி விட்டுட்டு சொல்கிறான், ஜோயா டான்ஸ் ஆடணும் அவ்வளோதானே, இன்னைக்கு எனக்கும் அவளுக்கு தான் என்கேஜ்மெண்ட்டு, ஸோ ஜோயா என் கூடவே டான்ஸ் ஆடுவா அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு போயிட்டு இந்த பையன் டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அதை பார்க்கும்போது நம்ம ஹீரோக்கு செமையாக கண்ணு கலங்குது. ஏன்னா யாருக்கு தான் தன்னோட காதலி வேற ஒருத்தவங்க கூட டான்ஸ் ஆடும்போது கஷ்டமாக இருக்காது. அப்படியே பார்த்துட்டு இருக்கான். அவளுமே இவன் கூட தான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கா. ஆனால் அவள் இமேஜினேஷனில் ஆதித்யா கூடவே டான்ஸ் ஆடுற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிட்டு இருக்கா. அப்போ இவன் மனசில் காதல் இல்லைன்னா ஏன் அப்படி நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. டான்ஸ் எல்லாம் ஆடி முடிச்சதுக்கப்புறம் அந்த மாமியார்காரவங்க வந்து, என்னம்மா உன் கையில் இருக்கிற மெஹந்திலாம் அழிஞ்சிருக்கு, என் பையனோட பேரும் அழிஞ்சிருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இப்போ நாங்கள் டான்ஸ் ஆடினோம்ல அப்போ அழிஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை அந்த பையன் கையிலையுமே மெஹந்தி இருக்குது, அப்போ அவன் வேணும்னே தான் உன்னோட மெஹந்தி அழிச்சிருக்கான், என்னோட பையன் பேரை அழிச்சிருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கு. இப்போ இவங்க வாயை அடைச்சாகணும் இல்லையா, அதனால ஹீரோயினோட அப்பாவும் அவங்ககிட்ட போயிட்டு இப்போ இங்கேருந்து நீ போறியா இல்லை நான் போலீஸை கூப்பிடுவா அப்படின்னு மிரட்டிட்டு இருக்காரு. உடனே தம்பிக்காரன் தான், வா அண்ணா எதுவும் பிரச்சனை வேணாம் இங்கேருந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணங்காரனை அழைச்சிட்டு போகிறான். அப்படி போகும்போது நம்ம ஹீரோ ஹீரோயினியை பார்த்துட்டு அப்படியே ரொம்ப பாவமாக ஒரு லுக்கு விட்டுட்டு போயிட்டே இருக்கான். இப்போ நைட் ஆகிடுது. நம்ம ஹீரோயினி நடந்ததை பற்றியே தான் யோசிச்சுட்டு இருக்கா. தன்னோட வாழ்க்கையில் எது சரி எது தப்பு அப்படிங்கிற முடிவு அவளால் எடுக்க முடியல. அப்படி அவள் யோசிச்சுட்டு இருக்கும் போது அந்த பக்கமாக ஏதோ ஒரு நிழல் போகிற மாதிரி இருக்குது. அப்போ யாரோ அந்த பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ கீழே இறங்கி வந்து யார் அந்த பக்கம் போனது, அப்பா அம்மா அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா. அப்போ இவளோட வாயை பொத்தி யாரோ ஒரு ஆள் கிட்னாப் பண்ணி கூட்டிகிட்டு போகிறான். காரில் உட்கார வச்சதுக்கு அப்புறமா தான் தெரியுது அது நம்ம ஆதித்யா அப்படின்னு. எதுக்காக அப்படி பண்ணுறீங்க ஆதித்யா, நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கா. நீ புரிஞ்சிக்க மாட்றா அப்படிங்கும்போது நான் என்னதான் பண்ண முடியும், எனக்கு வேறு வழி தெரியல, நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்க கூடாது, அதனால நான் உன்னை இன்னைக்கு கிட்னாப் பண்ணி இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். உடனே நம்ம ஹீரோயினிக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் தான் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.